அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் பிப்ரவரி ஒன்று பௌர்ணமி அன்றைக்கி வருது. ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர எனர்ஜி வந்து முருகரோட எனர்ஜி இருக்கும். அதனால் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு விரதம் இருந்துகிட்ருப்போம். ஸோ முருகருக்கு வந்து நெய்வேத்தியங்கள் படைச்சிருப்போம், மலர்கள் சாத்தியிருப்போம். இந்த இந்த ஒரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்காக விரதம் இருந்துகிட்ருக்காங்க. ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வார காலம் வந்து முருகருக்கு வந்து விரதம் இருந்துகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் விட முருகருக்கு வந்து பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் எவ்வளோ தான் நெய் நெய்வேத்தியம் வச்சாலும், முருகருக்கு வந்து படையல்கள் படையல்கள் போட்டாலும், அவர் வஸ்திரங்கள் சாத்தினாலும் அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அந்த தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வேண்டுதல்களை முருகர் ஏற்றுப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தா உங்க எல்லாத்துக்கும் தெரியும். முருகர் முன்னாடி போய் நின்று ஒரு ரெண்டு லைனு பாடணுன்னா அவர் அவ்வளோ உருகி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே கொடுத்துருவாரு. பேசும் கடவுள் நம் கந்த கடவுள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நம்ம கூட ஒருத்தர் இருக்கார், நம்ம எங்கே போனாலும் நம்ம கூடயே இருக்கார் அப்படின்னா அது முருகர் மட்டும்தான். முருகர் வந்து நம்மளை வந்து ஒரு கவசம் மாதிரி நம்ம நம்மளை வந்து சுற்றி வந்து நம்மளை பாதுகாத்துட்ருக்காரு. ஸோ அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து இந்த தைப்பூசத்தில் எல்லாரும் செய்யலாம். அதுக்காக பாடல் வந்து பாடுங்க. உங்களுக்கு என்ன பாடல் முருகர் பாடல் தெரியுமோ அதை வந்து பாடுங்க. ஸோ நம்மளுக்கு பாட தெரியலனா கூட அவர் முன்னாடி நின்று கத்துனா கூட அவர் வந்து அதையும் ரசித்து பார்ப்பார், கேட்பார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து அவரை வந்து பாடுறது, அவர்கிட்ட வந்து பாடுறது தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இதுக்காக நான் ஒரு பாடல் வந்து கொண்டு வந்திருக்கேன். அந்த பாடலை வந்து நாளைக்கு வந்து தைப்பூசத்தை அன்னைக்கு எல்லோரும் பாடணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இது என்ன பாடல் அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியும், நீங்கள் வந்து அந்த பாடலை வந்து பாடலாம். அது என்ன பாடல்னா, சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்பார் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்பான் முன்னமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. சண்முகாச்சரணம், முருகாச்சரணம். நன்றி மக்களே.